ஐயா சிரிப்பா அன்னைக்கு நடப்பா
வயித்துல இருந்து தலை வரைக்கும் ஆட்டு. அடி வயித்துல இருந்து ஆட்டு மாதிரி.
பொண்ணு பொண்ணு தான் இது சூப்பர் பொண்ணு தான். பொண்ணு துணிய தூக்கி பார்த்தா சுத்துல பொண்ணு.
டேய், அதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்? அதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
தெரியும். அம்மா அம்மா அம்மாயே சின்னகை அது பட்ட நவகை. மாமா ஆண்டி என்ன என்ன ஐயோ எப்படி அம்மா மூஞ்சி. ஐயோ இந்த பெங்களூர் கொஞ்சம் வாயை போதும் போதும். மா மா ஏய் இது என்ன கருடா தீயா? அம்மா அம்மா சித்தி பெரியம்மா ஆண்டி ஐயா வாயா திறந்து பேசாண்டி ஆடி உங்க அம்மா கொய்யா. என்னப்பா நேனு கொடுத்தாங்க டேய் பா சாமியா என்னடா இதா
ஏய், என்னடா உமாதா?
வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டாயிரம் ரூபாய் போடணும். எவ்வளோ கேள்வி கேட்குறீங்க? நிறைவேற்ற முடியும்.
ஆமா.
என்னடா டெய்லி கூலி கொடுத்துங்க வர பீச் பண்ண பண்ணிக்கிறீங்க
டேய், நான் வேலையா இருந்தேன்.
வேலை ஜமதுலப்பா ஜமதக்கின்னு முன்னீரோடு ரொம்ப மிஞ்சிட்டு நீ தவத்துல அதிகமா போற நீ வாங்கி
ஆமாடா. ஏன்னா டேய் கம்ப்ளீட், இவ்வளவு நேரம் பேசுற நீ, அந்த பொண்ணு ஊமை பெண்ணு, அதனால தான் வாய் திறந்து பேசுற.
ஓமியாதா வர்றதால எனக்கு வர்றதால ஓமி எல்லாம் மாட்டான்.
ஆமா, அதுக்கு நான் என்ன பண்றதா?
என்ன அம்மா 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 அப்பா
என்னடா
அப்பா அப்பா. ஏய், இதை மாடு கட்டுக்கொண்டு ஓடி போன.
என்ன இது? ஏய், ஊம பாஷையில பேசி பாருடா டேய் கம்யூனிட்டி, ஊம பாஷையில பேசி பாரு.
ஆ ஓம் பாசுல அம்மா அம்மா என்ன அப்பா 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 அண்ணா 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 அடிச்சு அடிச்சு வளர்க்குறோம்.
ஆமா, தெரியுமா உனக்கா? என்ன மோளம் வச்சுங்களா? ஏய்,
அண்ணன் நீ பிறவிலிருந்து நீ அப்படி அதுல நம்ம பேசினா தான் தெரியல.
ஊமையா இல்ல பாதி இருந்து ஊமையா?
ஊம் பாசுல ஒண்ணு எப்படி
எப்படி பேசுறப்பா
அப்படி இதே கொய் வாயத்தாரண்டியா பேசுறேன்.
தெரியல எதுவுமே. தொட்டு பார்.
எங்க தோணும்
அதுல யார சொல்றாங்க பாரு, ஹிந்திக்கார பொண்ணுடா.
ஹிந்தி
ஆ, ஹிந்தில பேசி பாரு.
ஹிந்தி தும் தும் லடுக்கி பாத் கரி போலோ
ஆ, லட்டுக்கு. ஏய், மாட்டுக்காரி எங்கடா போனாங்க?
ஆ டேய் பாஸ்ரா இதா
மாட்டுக்காரி தான் போனாங்க நம்மளுக்கு. ஏன்டா தள்ளி அடிச்சுக்கிறா?
தும் தும் லடுக்கி அது கரி போலோ கசके கசके काम करता है, कुछ कुछ आता है.
ஆ ஆ ஆஜாங்க தேகோ.
நீ தேக்கா நீ போய் எவ்வளோ போ
ஏய், இதுக்கு தாண்டா வர மாட்டோம்னா இந்த மாதிரி கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுவாங்க.
தேக்கோன்னு வேற இப்படிதானடா சொன்ன.
தேக்கோ.
அதுக்கு நான் தேக்கோ நீ தேக்கோ நீ போய் அப்படின்னா
அப்புறம் என்ன சொன்ன? ஆ, போய்
ஒரு வயசு பசங்கிறாங்களே எப்படி பேசணும்? ஒரு ஆதியாத்த இறம் போற மாதிரி தெரிஞ்சுன்னு சொன்னா நல்லா இருந்திருக்கும்டா.
அதுடா பாரு
ஏண்டியா இது சொல்றியே இங்க கூத்துல பேசுறதுக்கு இப்படின்றியா?
அந்த ஆ ஆமா,
அந்த மத்தூர் கேட்ட நாசனமாகுது.
ஏன்டா டேய்
முடிச்சடெல்லாம் எவ்வளோ தூக்கிட்டாங்க தெரியுமா? என்னன்னா மைக்கை வெத்துனால பேசுறியா?
முடிச்சடா வச்சுட்டாங்க, எதுக்குடா? ஏய் போடா, தொட்டு பாடுறா குழந்தைய.
என்னடா டேய் ஏங்க போறோம்
ஏய், நல்லா அழகா இருக்குது, தொட்டு பாரு.
எங்கடா தோண டே டே குத்து மொக்கோ
ஏய், உனக்கு எங்க மனசு வருது அதை தொடுறா. அதை கூட சொல்லி கொடுப்பாங்க. வயசு புள்ளெல்லாம் நீயா?
டை டை டை
அதுடா. டேய், நீ ஆம்பளையா பொம்பளையா?
அது கூட ஆ இரு
பொம்பளையா வந்து ஒரு ஆம்பளையா எங்க சொன்னா?
தெலுங்குல பேசி பார்க்கலாம்.
ஆ, பேசுறா.
தெலுங்கு ஆ யாருக்கிட்ட பேசணும்?
ஆ, முதல்ல என்கிட்ட பேசு, அப்புறம் அந்த மகிட்ட பேசு.
பேச பாவா నేను మీ ఇంటికాడ వచ్చినావా?
பாவா, ஆமா, ஊத்துனாவ
நீ எங்க போயிருந்த?
அதான தெலுங்கா?
ஆ
டேய், அப்படி கிடையாது பாவா.
ஆ
నేను ఇంటికాడికి వచ్చినానే, నువ్వు ఎక్కడికి వెళ్ళినావు?
ஆ அப்படி மாத்திட்டாங்களா?
மாத்தது கிடையாது, அப்படிதான் பேசினா
உனக்கு தெலுங்கு முழுசா தெரியுமா?
தெரியாதா?
கற்றுக் கொடுக்குறவா.
கத்து
இதா தமிழ்ல இது முடி, தெலுங்குல லூ போடணும்.
முடி ப்ளூ பண்ணா.
தெலுங்கு லூன்றாங்களா, லூ மட்டும் போடணும் தானே நீ பாஸ் ஆயிடுற.
ஆமா, எப்படியா
போற இடத்துல போயிடுச்சு விடா.
கத்து கொடு மாமா.
இதா முடிலு, கண்ணுలు, மூக்குలు, வாயிலு, பூலு.
முடிలు, కన్నులు, మూకులు, வாயிలు. ஏய் போடா, என்னடா பேர் அதுக்கா?
என்ன
పువ్వులు, పువ్వులుன்னு சொல்லணும்.
ஆ பிச்சாட்டூருக்கு போ.
என்ன?
நகரில் பூ வேலை அதிகம், திருத்தணியில் பூ வேலை அதிகம், அரக்கோணத்தில் கூட பூ வேலை அதிகம்.
ஆமா, உண்மைதான்.
பிச்சாட்டூர் உண்மையம்மா எதனா கல்யாணம், ஒரு நிச்சயதார்த்தம், ஒரு பொண்ணுக்கு தசயம் வந்தா அந்த மாதிரின்னா பிச்சாட்டூருக்கு வந்துடுவோம்.
ஆ யா எப்படியா எப்படியா?
பூ வேலை கம்மி, அஞ்சு ரூபாய் தான் ஒரு மயம். இருபது பொம்பளைங்க வைக்கிறாங்க பூ. எப்போனா வந்தீங்கன்னா பாருங்க. இதா தமிழ்ல ஏக்கா பூ கொடுக்கன்னு கேட்டால் போதும். எத்த காவல் பூ, எத்த காவல் பூ
ஏய் புవ్వులు.
ஓடிடுறாங்க அப்படியே.
ஏன்னா அவங்க கொஞ்சம் ஸ்பீடா சொல்றாங்க, அது உச்சரிப்பு அப்படிதான் வரும்.
ஆ அந்த வார்த்தை தான் பார்த்துருவாங்க நான் சொல்லுங்கிறேன்.
எப்படியோ போடாப்பா, தொட்டு பாடுறா.
அது ஒரு ஆ
ஆ சொல்றா.
இரு, ஒரு வேளை தெலுங்கு பாட்டு பாடலாம்.
ஆ பாடு, சூப்பரா பாடுறாடே. அடித்த ஒரு
ஆ
எதுவும் பாட்டு.
தெலுங்கு மீடியம் பாலுடைய எறும்பு படிச்சுக்கிறேன். தெலுங்கு மீடியம்.
ஆ சரி, பால் ஏய் பால் வெட்டி முதல் தானா ஃபர்ஸ்ட் தானா?
ஆ அதான் ஃபர்ஸ்ட்ல இருந்தா ஃபர்ஸ்ட்ல மேலே போ.
எங்கேயோ ஒரு இடத்துல படுத்திக்கிறேன்.
அடி பக்கன பட்டதில் சூடன பிள்ளை நானே நெக்கிட்டு கொலுசு. பக்கன பட்டதில் சூடன பிள்ளை நானே நெக்கிட்டு கொலுசு. பாவல வச்ச வேலை பள்ளி வச்ச வேலை பாவல வச்ச வேலை. நானே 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 உம்மா
நான் பாடுறேன். ஏன்டா கேக்குற? டேய் ஒழுங்கா பேசுற.
நானே நெக்கலிசு கொலுசு கொலுசு.
கொலுசு கொலுசு அப்படி சொல்லு.
அது கூட தெரியல, தொட்டுக்கணுமா?
ஆ தொடு. ஏய் பொம்பளைக்கு அச்சம் பண்ணலாம்.
ஏய், தேவடியா!